ஓம் நமோ நாராயணா. திருமழிசை ஆழ்வார் திருவந்தாதியின் கடைசி பாசுரம் பாடல். இனி அறிந்தேன் ஈசருக்கும் நான் முகர்க்கும் தெய்வம், இனி அறிந்தேன் எம்பெருமான் உன்னை, இனி அறிந்தேன் காரணன் நீ, கற்றவை நீ, கற்பவை நீ, நல்கிரிசை நாரணன் நீ நன்கு அறிந்தேன் நான், நன்கு அறிந்தேன் நான். அதாவது சிவனுக்கும் பிரம்மனுக்கும் தெய்வமாக இருப்பவன் நீயே என்பதை அறிந்து கொண்டேன். உன் இயல்பை அறிந்ததால் நீயே உலக காரணன் என்பதையும் தெரிந்து கொண்டேன். முன்பு கற்றவை இனி அறிய போகிறவை யாவும் நாராயணனாகிற உன் பேரருளாலே என்பதையும் நன்கு அறிந்து கொண்டேன். ஆகவே காரண பொருளான உன் இருப்பிடமே என் பிறப்பிறக்கும் இருப்பிடம் என்பதாலே அதை நாடினேன் என்பது ஆழ்வாரின் தீர்மமான முடிவு. ஸ்ரீமன் நாராயணன் மேல் மிகுந்த பக்தியும் ஈடுபாடும் கொண்ட திருமழிசை ஆழ்வார் இரண்டு பிரபந்தங்களை இயற்றினார். நூத்தி இருபது பாசுரங்களை கொண்ட திருசந்த விருத்தமும் தொண்ணூத்தி ஆறு பாசுரங்கள் கொண்ட நான்முகன் திருவந்தாதியும், நான்முகன் திருவந்தாதியில் இவர் இருந்த பல்வேறு சமயங்கள் பற்றியும் குறிப்பிட்டு ஸ்ரீமன் நாராயணனை எல்லோருக்கும் தெய்வம் என்று அருளுகின்றார். திருமாலின் திருவடி சேர்த்தல். பெரும்புலியூரில் இவ்வாறு பல அற்புதங்கள் செய்த பின்னர் அங்கு விட்டு திருக்குடந்தை வந்தடைந்தார். குடந்தையில வந்து பல ஆண்டுகள் தங்கி ஆராவமுத பெருமாளின் அருண் செயல்களை திருப்பாக்களால் பாடி வாழ்ந்து வந்தார். நான்முகன் திருவந்தாதி தொன்னூற்று ஆறும் திருசந்த விருத்தம் நூற்று இருபதும் செய்தவர் அந்நகரிலேயே திருமாலின் திருவடியிற் கலந்தார். இந்த பூவுலகத்துல நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் வாழ்ந்தவர் திருமழிசை ஆழ்வார். அன்புடன் அந்தாதி தொன்னூற்றாறு உரைத்தான் வாழியே, அழகாரும் திருமழிசை அமர்ந்த செல்வன் வாழியே, இன்பமுகு தையில் மகத்து இங்கு உதித்தான் வாழியே, எழில் சந்த விருத்தம் நூற்றிருபது ஈந்தான் வாழியே.
முன்புகத்தில் வந்து உதித்த முனிவரானான் வாழியே. முழு பெருக்கில் பொன்னி எதிர் மிதந்த சொல்லோன் வாழியே. நன்புவியில் நாலாயிரத்து எழுநூற்றான் வாழியே. நங்கள் பக்தி சாரான் ஈரு நற்பதங்கள் வாழியே. நங்கள் பக்தி சாரான் இரு நற்பதங்கள் வாழியே. திருமழிசை ஆழ்வார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ஓம் நமோ நாராயணா.